Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இப்போது இருக்கும் நிலையிலிருந்து இருக்க வேண்டிய நிலைக்கு, உன்னத நிலைக்கு நீங்கள் பயணிக்கிறீர்கள். ஆதார வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினோராவது வசனம். உங்கள் முந்தின சீரை பார்க்கலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், இதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரிய தீர்க்கதரிசி புத்தகங்கள் இவ்விதமான வாக்கியங்களை அடிக்கடி பார்க்கலாம். இதனால் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்ற அந்த வாக்கியங்கள் திரும்ப திரும்ப வரும். ஒரு பாதுகாக்கப்படும் பொழுது, திடீரென்று உதவி வரும் பொழுது, திடீரென்று ஆபத்தில் இருந்து உங்களை விடுதலை ஆக்கும் பொழுது, அப்பொழுது நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள், இதனால் நான் கர்த்தர். இது கர்த்தர் மட்டும்தான் செய்ய முடியும். வெளியரங்கமான கிரியைகள் இது மனிதனால் முடியாது. இது கர்த்தர் தான் செய்திருக்க முடியும் என்று தேவனுடைய ஜனங்களும் சொல்லும், புறஜாதிகளும் சொல்லுவார்கள். தாவீது சொல்கிறான், அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ரெண்டு. இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தின் வழியாக நாற்பது ஆண்டுகள் பிரயாணம் வருகிறார்கள். மோசே இறந்த பின் யோசுவா அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டார். யோசுவா இரண்டு வேவுகாரரை ரகசியமாக அனுப்பி, நீங்க போய் தேசத்தை எரிகோவை வேவிக்க வே வேவு பார்த்து வாருங்கள் என்று அனுப்பினான். அவர்கள் போய் ராஜ ராகாப் என்னும் பேர் கொண்ட வேசியின் வீட்டில் தங்கினார்கள். அவர்கள் இன்னும் யோர்தானை கூட கடக்கவில்லை. அவள் சொல்கிறாள், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செய்த காரியங்கள், சிவந்த சமுத்திரம் பிளந்தது, எமோரியர் ராஜாக்கள் ரெண்டு பேரும் சங்காரம் பண்ணினது, அவர்கள் ராஜ்யங்களை எடுத்து உங்களுக்கு கொடுத்தது கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்றார். யோசுவா ரெண்டு அதிகாரம் ஒன்று ஒம்பது பத்து பதினொன்று வசனங்கள். கர்த்தர் இந்த தேசம் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்றார். உங்களை பற்றிய திகில் எங்களை பிடித்தது என்றார். கேட்டீர்களா? அவர்கள் இன்னும் யோர்தானை கடந்து வரவில்லை. ஆனால் அவர்கள் குறித்த விஷயங்கள் எல்லாம் எரிகோவுக்கு தெரிந்துவிட்டது. பயப்படுகிறார்கள் மக்கள் என்று சொல்கிறார். ஆம், கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்யும் காரியங்கள் வெளியரங்கமாக யாவரும் பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் இருக்கும். நம்மை பாதுகாப்பது, நமக்காக பரிந்து பேசுவது, நமக்காக வழக்காடுவது, நமக்காக யுத்தம் செய்வது, நமக்கு ஒரு அற்புதங்கள் செய்வது, அதிசயங்கள் செய்வது, இவற்றை பார்த்து பார்த்து நாம கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோமோ இல்லையோ, நம்மை பார்ப்பவர்கள், நம்மோடு பழகுகிறவர்கள், கவனித்து கொண்டே வருகிறவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு புரியும். அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு திகில் பயம் உண்டாகும். நாம் ஒன்றும் பெரிய, அவர்களை விட பெரிய பணக்காரர்கள் இல்லை, எந்த வசதியும் கிடையாது. ஆனால் நம்மளை குறித்த பயம் அவர்களுக்கு உண்டாகும். அதுதான் கர்த்தர், அதுதான் நாம் சேவிக்கும் ஆண்டவர். இவரிடம் நாம் அடக்கித்தான் வாசிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
அப்படி நமக்கு வெளியரங்கமாக காரியங்களை நமக்கு செய்வார். செய்து நம்மை குறித்து ஒரு மதிப்பை உண்டாக்குவார். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அடுத்து முந்தின சீரை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆரம்ப காலத்தில் அதான் முந்தின சீர், சமாதானமாக, செல்வமாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக இருந்த காலங்கள் உண்டு, இருந்திருக்கலாம். தற்போது அவற்றையெல்லாம் இழந்து விட்டீர்கள் பல காரணங்களினால். அந்த காலங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தான் சொல்லுகிறார். அதே போல அதை காட்டிலும் மேன்மையாக உண்டாக்கி தருவேன் என்கிறார். நீ ஏன் அதை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? இழந்து கீழே கீழே நீ போக மாட்டாய், உன்னை நான் மேலே கொண்டு வருவேன் என்றார். யோபுவுக்கு செய்தாரே, இஸ்ரவேல் மக்களுக்கு செய்தாரே. இஸ்ரவேல் மக்கள் பத்து பிளஸ் ரெண்டு கோத்திரங்களாக பிரிந்து பிரிந்து விட்டன. ஆண்டவர் என்ன செய்தார்? பன்னெண்டு கோத்திரங்களாக சேர்த்தார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை படித்தீர்கள் என்றால் அது முழுமையாக விளங்கும். இஸ்ரவேல் மக்களுக்கு முந்தின சீரை காட்டிலும் பிந்தின சீர் அற்புதமாக இருந்தது. பாலைவனம் பயிர்நிலமாகும் என்றார், அப்படியே செய்தார். வனாந்தரம் வயல்வெளி ஆகும் என்றார், அப்படியே செய்தார். அவர்களுக்கு கொடுத்தார். பலருக்கு முந்தின சீர் அப்படி ஒன்று பிரமாதமாக இல்லை. நான் பிறந்ததிலிருந்து இப்படியே தான் பார்த்துட்டு இருக்கிறேன், இழுத்துக்கோ பறிச்சுக்கோடு தான் இருக்கு, அப்படி ஒன்று நான் பெரிய பிரமாதமாக வாழ்ந்த மாதிரி எனக்கு இல்லையே. ரட்சிக்கப்பட்ட பின் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினோம். ஆனால் இடையில் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள். எதை நினைச்சு சந்தோஷப்படுவது ஏங்குவது ஒன்று புரியவில்லை என்று குழம்பி போய் வாக்குத்தத்தம் ஒன்றே வாழ்வு, சரணாகதி என்று பிடித்து கொண்டிருக்கும் அநேக பேருக்கு கர்த்தர் சொல்வது, நீங்கள் இப்போது இருக்கும் நிலையிலிருந்து நீங்கள் இருக்க வேண்டிய நிலை, அதாவது நான் கொடுத்த வாக்கின்படி நான் உங்களை குறித்த சித்தம் வைத்திருக்கிறேன், திட்டம் வைத்திருக்கிறேன், அதுதான் நீங்கள் இருக்க வேண்டிய நிலை, அதற்கு நான் உங்களை உயர்த்துவேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒம்பது வசனங்கள், எரேமியா இருபத்தி ஒம்பது பதினொன்று சொல்லப்பட்டபடி என் சிந்தையில் உங்களை குறித்து என்னென்ன நான் வைத்திருக்கிறேன், ஒப்பற்ற நிலை, உயர்ந்த நிலை, அப்படியே செய்து முடிப்பேன் என்கிறார். அதற்குத்தான் நம்மோடு இருக்கிறார். இப்பொழுது இருக்க வேண்டிய நிலை அல்ல, இதுவே நிரந்தரம் அல்ல. நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம், நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியவே இல்லை. சில காரியங்கள் நடந்த பின் தான் தெரியும், ஓ அதற்காகத்தான் இப்படி நடத்தினாரோ என்று. நாம் தற்போது இருக்கும் நிலை நாம் அறிவோம், நம்மை பார்ப்பவர்களும் அறிவார்கள். நாம் இருக்க வேண்டிய நிலையை இடம் யாரும் அறியார்கள். நமக்கு எத்தனை முறை ஆவியானவர் உணர்த்தினாலும் நமக்கு நம்மால் தியானிக்க முடிவதில்லை. இப்போது இருக்கும் தடைகளையே சிந்திக்கிறோம், கவலைப்படுகிறோம். நமக்கு அதுதான் முன்னாடி வந்து நிற்கிறது. இதையெல்லாம் தாண்டி நம்மால் யோசிக்க முடிவதில்லை, வாக்குத்தத்தத்தை வைத்து யோசிக்க முடிவதில்லை, எதிர்பார்க்க முடிவதில்லை. இதற்குத்தான் கர்த்தர் கவலைப்படாதே என்கிறார். அந்தத்தில் உள்ளவைகள், அதாவது இனிமேல் கடைசியில் நடக்கக்கூடிய, அடுத்த நாள் வரக்கூடியவைகளை ஆதியிலேயே அறிவேன் என்கிறார்.
என்னென்ன தடைகள் கலர் கலராக வரும் என்றும் அவைகளை கொண்டு நம்மை உருவாக்குகிறார். உடைக்க மாட்டார், கீழ்ப்படுத்த மாட்டார். உருமாற்றம் செய்வேன், பயன்படுத்திக் கொள்வேன், வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்வேன் என்கிறார். பின் அந்த தடைகளை இருக்க இடம் தெரியாமல் அகற்றி விடுவேன். ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்து வாசியுங்கள், ஆபகூக்கு மூன்று ஆறை வாசியுங்கள். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறு பதினொன்று. இது எத்தனையோ முறை நமக்கு சொல்லி எத்தனையோ முறை நம்மளுக்கு அது உறுதி கொடுத்தும் நம்மால் அதை சிந்திக்க முடிவதில்லை. ஏனென்றால் நம்முடைய கண்கள் கீழேயே பார்க்கிறது, பிரச்சனையிலேயே பார்க்கிறது. நாம் யாவரும் இருக்க வேண்டிய நிலைக்கு தினம் தினம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் மறக்க வேண்டாம். தாவீது சின்ன பையன், ஆடு மேய்த்து கொண்டு சந்தோஷமாக இருந்தான். அவனுக்கு தெரியாது ராஜாவாக போகும், அவனுக்கு தெரியாது. அவன் அழைத்து கொண்டு வரப்பட்டான் வீட்டுக்கு, அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஒரு சான்ஸு கொடுக்கப்பட்டது, கோலியாத்தை வீழ்த்தினார். அன்றிலிருந்து அவனுக்கு பிரச்சனை. அவன் இருக்க வேண்டியதோ ராஜா, ஆனால் அவன் இருக்கிறதோ குகைகள், காடுகள், மலைகள், ஒளிந்து ஒளிந்து. யோசித்து பாருங்கள். அப்படித்தான் நாமும் நாம் இருக்க வேண்டியது உயர்ந்த இடம், அது குறித்தாகி விட்டது. அதை தொட எவராலும் முடியாது, தடுக்க எவராலும் முடியாது. ஆனால் நாம் இப்போ இருக்கும் நிலையோ ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதுக்கு அதுக்கும் பற்றவில்லை என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த நிலையை அடைவோம். அதுதான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. தாவீதுக்கு செய்தாரே, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினாரே. ரூத்து மோவாபிய ஸ்திரீ, யாரும் மதிக்க மாட்டார்கள், சேர்த்து கொள்ள மாட்டார்கள், யூதர்கள் அருவருப்பார்கள். அவளோ இளம் விதவை, மாமனாரை இழந்தாள், கணவனை இழந்தாள். ஆனால் அவள் இருக்க வேண்டிய நிலையோ தாவீது வம்சத்தில் வர வேண்டும். அது கர்த்தர் குறித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வருகிறாள். யூதேயாவுக்கு வருகிறாள். எதேச்சியாக ஒரு வயலுக்கு போகிறாள். அவள் நினைத்து கொண்டிருக்கிறாள் எதேச்சியாக போகிறோம் என்று. இல்லை, அது திட்டம் பண்ணினது. நேராக போவாசு வயலுக்கே போகிறாள். அங்கேயே பொறுக்கி கொண்டிருக்கிறாள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் வரலாறுக்குள் போக விரும்பவில்லை. அந்த வயலுக்கே சொந்தக்காரியாக்கவில்லையா? அவள் இருந்த நிலை என்ன? மாமியோடு வந்தாள், வயலுக்கு வந்து தானியத்தை கீழே சிந்தி கிடக்கிற தானியத்தை பொறுக்கினாள். அந்த நிலையிலிருந்து அவள் இருக்க வேண்டிய நிலை அதை சொந்தக்காரி ஆக்கினாரே. யோசேப்பின் கதை உங்களுக்கு எல்லாருக்கும் வரலாறு தெரியும். எல்லா தடைகளையும் நீக்கி நேர்வழியாக நடத்தி நற்சீர் உண்டாக செய்தாரே, அப்படி உங்களுக்கு உண்டாக்குவார். எப்படி காடு காடாக கெபி கெபியாக தாவீது அலைந்தான், அது அவன் இருந்த நிலை. இருக்க வேண்டிய நிலை அதுவா?
அல்லவே. அப்படித்தான் நாம் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம், இது நடக்காதோ என்று கண்டு கொண்டிருக்கலாம், எத்தனை முறை சொன்னாலும் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் கோபித்துக் கொள்ள மாட்டார். உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் இருக்க ஒரு கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இருக்க வேண்டிய நிலை உன்னத நிலை, உன்னத நிலை. அவர் உங்களை பார்த்து, உங்கள் தகுதியை பார்த்து, உங்கள் பக்தியை பார்த்து அடுத்தவர் அல்லவங்க. அவர் ஏற்கனவே குறித்து வைத்து விட்டார். அதற்கு நேராக உங்களை நடத்துகிறார். நாம் இப்போது இருக்கும் நிலையிலிருந்து இருக்க வேண்டிய உன்னத நிலைக்கு உயர்த்த, மேன்மையாக வைக்க கர்த்தர் களம் இறங்கிவிட்டார். நம்புங்கள். ஒரு ஒரு நாளும் நாம் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். நம்மளை விட்டால் நாம் போகவே மாட்டோம். நாம் அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். எப்படி? முதலில் இந்த ப்ராசஸ் ஆரம்பித்து விட்டது என்பதை நம்ப வேண்டும். அதுதான் முதல். பின் எத்தனை தடைகள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் அவற்றை கர்த்தர் அறிவார், அவர் டீல் பண்ணி கொள்வார் என்று அவரிடம் தள்ளிவிட வேண்டும், தள்ளிவிட வேண்டும். இதற்குத்தான் வேதம், இதற்குத்தான் இத்தனை செய்திகள். தள்ளிவிடுவதே இல்லை, நாம் தள்ளிவிட வேண்டும். நம்முடைய குணம், பண்பு, ஆண்டவரை தேடுதல், விசுவாசம், சகித்துக் கொள்ளுதல், பொறுமையாக இருத்தல், இவற்றில் மாத்திரம் நாம் கவனம் வைக்க வேண்டும். இதைத்தான் நாம் பெருக்க வேண்டும். இதைத்தான் அவர் செய்ய சொல்லுகிறார். இதைத்தான் நாம் மெருகேற்ற வேண்டும். முன்னோக்கி நடக்க வேண்டும். சோர்ந்து போய் அமர்ந்து விடக்கூடாது. பின்னோக்கி பார்க்கவும் கூடாது. முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு நாளும் நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உன்னத நிலைக்கு அவர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவருடைய பாதையில் நடவுங்கள். ஹல்லேலூயா. ஒரு நாள் சாட்சி சொல்வீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இது எல்லாவற்றையும் அற்புதமாய் ஆச்சரியமாய் மாற்றுகிறவர். உங்கள் வழியை போதியும். என் வழி வேண்டாம் ஆண்டவரே, உங்கள் வழியை காட்டுங்கள். உங்களுடைய வழியை போதியுங்கள். அந்த வெளிச்சத்தை காட்டுங்கள். அதிலே பிசகாமல் நடக்க பெலன் தாரும், கிருபை தாரும். ஆவியானவர் சகலத்திலும் ஆலோசனை தந்து நடத்துவாராக. நாங்கள் நடப்போம். அந்த ஒப்பற்ற நிலையை நீர் எங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்த நிலை, இருக்க வேண்டிய நிலையை அடைவோம். உம்மை மகிமைப்படுத்துவோம். அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் என்னோடு பேசுகிறார், அதன்படி நடப்பேன். பாதை எத்தகையதாக இருந்தாலும் அவர் என்னோடு பயணிக்கிறார். தினமும் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றிப்படியாக பார்க்கிறேன். அந்த உன்னத நிலையை அடைந்தே தீருவேன். ஆமேன். ஹல்லேலூயா.